ஓம் நம சிவாய நமஹ.
சுவாமி, மக்கள் உங்கள் அறிவுரைகளை பின்பற்றுவதை நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறீர்கள்?
அதுக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. நிச்சயமா அதுக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தமுமே இல்லை. ஏன்னா கடவுள் வந்து, நான் நேரடியாகவே பதில் சொல்றேன். கடவுள் வந்து எனக்கு ஒரு சில பணிகளை வைத்திருக்கிறார். அந்த பணிகளை நான் செய்து கொண்டே இருக்கிறேன். அந்த பணிகளும் நான் உண்மையிலேயே விரும்பி ஏற்றுக்கொண்ட பணிகள் அல்ல. சுயமாக நான் விரும்பியது கிடையாது, நான் விரும்பியது வேறு. ஆனால் இந்த மக்கள்கிட்ட பேசணும் அப்படிங்கிறது சத்தியமாக இந்த துறவரத்தில் இறைவன் பணித்த ஒரு செயலாக, ஒரு வேலையாக இருக்குது. அப்போ அவர் தான் ஏதோ வேலை வச்சிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு ஒரு கருவியாகத்தான் இருக்குது. நான் ஒன்று கேட்குறேன், ஒரு பெரிய கம்பெனி, அந்த கம்பெனியில ஏதோ ஒரு தின்பண்டம் வந்துட்டு மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு வைங்களேன். அதுல ஒரு தொழிலாளி இருக்கிறாரு. அந்த தொழிலாளியை பார்த்து ஒரு பிஸ்கட் பாக்கெட்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிஸ்கட் பாக்கெட் கம்பெனின்னு வச்சுக்கோங்க. ஒரு தொழிலாளி இருக்கிறாரு. அந்த தொழிலாளி தான் அந்த பிஸ்கட் பாக்கெட்டெல்லாம் பேக் பண்ணி பேக் பண்ணி அந்த தொழிலாளி கிட்ட வந்துட்டு பொதுமக்கள் வந்து, ஐயா நீங்க கொடுக்குற பிஸ்கட் பாக்கெட் சூப்பர், நீங்க பண்றது செம்ம சூப்பர் அப்படின்னா அந்த தொழிலாளி எப்படி உணர்வான் அப்படிங்கிறத நீங்க நினைச்சு பாருங்க. அது அந்த பாஸோடைய இது, பாஸ் தான் இது பண்ணிட்டு இருக்கிறாரு, நான் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறேன், இதை பேக் பண்ணி போடுறேன், அவ்வளவுதான். இதை வந்து என்கிட்ட சொல்றாங்க, என்னைவா புகழ்றீங்க, ஐயோ என்னமோ பண்ணிட்டு போங்க அப்படின்னு அந்த தொழிலாளி சொல்வது போல, மக்களிடம் பேசுவது, மக்களிடம் இந்த உபதேசம் பண்ணுவது, திடீரென்று என் மூளைக்குள்ளே ஒரு சிந்தனை வந்து இந்த மாதிரி கேமரா முன்னாடி அதை சொல்லி லட்சம் மக்களுக்கு போய் சேர்வது என்பதெல்லாம் சத்தியமாக மேலே இருக்கிற அவர்களுடைய செயல்தான். அதை நான் தெளிவாக புரிந்து கொண்டேன். இன்னும் நிறைய விஷயங்கள்ல நான் ரொம்ப நுட்பமா, அதை என்னால் வெளியில கூட சொல்ல முடியாது, நிறைய விஷயங்களை நான் நுட்பமா டெஸ்ட் பண்ணியே நான் பார்த்துட்டேன். எல்லாமே இறை செயல்தான் என்பதனால் அவர் செய்கிறார், அதை கருவியாக இங்கே இருந்து கொண்டு அப்படியே உங்களுக்கு அது வந்து சேர்கிறது என்பதனால் மக்கள் அதன் மூலமாக பயன்படுகிறார்கள் என்றால் நேரடி கிரெடிட் வந்துட்டு பகவானுக்குத்தான். இது ஒரு கருவிதான், அந்த கம்பெனியில வேலை பார்க்குற தொழிலாளி போல. எனக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. எல்லா லாபமும் எல்லா நஷ்டமும் வந்து பகவானுக்குத்தான். இன்னும் ஒன்று சொல்லிடுறேன், நம்ம எல்லாருமே ஒண்ணுதான் என்பதனால் லாபம் வந்து நம்ம எல்லாருக்குமே தான் என்கிற வகையிலே சந்தோஷம்தான். இந்த உபதேசங்கள் மூலமாக எல்லாருக்குமே நன்மை ஆயிடுச்சு, அப்படி எல்லோருமே சேர்ந்து நம்ம எல்லாம் முக்திக்கு போக போறோம் அப்படின்னா சந்தோஷம்தான். என்ன உபதேசம் உங்கள் காதுக்குள்ளே வந்து உங்கள் வாழ்க்கையிலே அது ஒரு உந்துதலாக இருக்கிறது என்றால் சந்தோஷம்தான். நம்ம எல்லாம் சேர்ந்து மேல்நிலைக்கு செல்வோம், அவ்வளவுதான்.
சுவாமி, நீங்கள் துறவரம் வந்த பிறகு உங்களுக்கு எந்த ஆசையும் வந்ததில்லையா?
அதாவது புதிதாக ஆசை அப்படின்னு வந்து ஒன்றும் பிறக்கவில்லை. துறவரத்துக்கு வந்ததற்கு பிறகு புதிதாக என் மனதிற்குள்ளே இங்கே வந்து புதிதாக ஆசை. ஆனால் நான் கொண்டு வந்த ஆசைகள் அப்படின்னு இருக்குது. பெருசு இல்லை, குட்டி குட்டியா, கொசு சைஸ்ல சின்ன சின்னதா. உணவின் மீது அந்த ஆசை தொடர்கிறது. ஆனால் இப்பொழுது சமீபத்தில் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு வருது. அது மேல நிறைய விஷயங்கள்ல நான் வெளிப்படையா நான் பேசுறேன். என்ன உங்க வீட்டு பிள்ளைய நினைச்சுக்கோங்க. எனக்கு இந்த பூரி, சமோசா, அப்புறம் அந்த பப்ஸு, அப்புறம் பழ வகைகள்ல ஆப்பிள், அப்புறம் வேற என்ன டைரி மில்க் சாக்லேட், இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பண்டங்களாக இருந்தது. இப்போ நீங்க அதை கொடுத்தீங்கன்னா நான் ஒருபோதும் அதை சாப்பிடுவது கிடையாது. யார்கிட்ட வேணா பாருங்களேன், டைரி மில்க் சில்க் வாங்கிட்டு வந்து 5 கொண்டு வந்து கொடுக்குறாங்க, 1000 ரூபாய் இருக்கும் அதெல்லாம். அதை வச்சிருந்து யாராவது சின்ன பசங்கிட்ட நான் நிறைய இதை பிச்சு தூக்கி குப்பையில போட்டிருக்கேன், ஜீவராசிகளுக்கு கொடுத்துருக்கிறேனே தவிர அதை நான் சாப்பிட்டது கிடையாது. கொண்டு வந்த ஆசை அப்படின்னு சொன்னு பார்த்தீங்கன்னா அந்த தீனி, சின்ன பசங்க மேல எனக்கு அன்பு இருக்கிறது. இன்னும் ஒரு சன்னியாசி, அது குழந்தையா இருந்தான்னா, இளைஞனா இருந்தான்னா, யாரா இருந்தான்னா எல்லாம் ஒண்ணுதான். குழந்தைய பார்த்தா கொஞ்சணும்னு தோணுதுன்னா அதோடைய கியூட்னஸ்ல இன்னும் நீ மயங்கி இருக்கிறேன்னு அர்த்தம். ஒரு இளைஞன் மீது இன்னும் அன்பு வருதுன்னா இன்னுமே நீ ப்ரொஃபஸரா இருக்கிற, அதனாலதான் அந்த இளைஞன் மீது உனக்கு அன்பு வருது அப்படிங்கிற மாதிரியான அர்த்தம். அப்போ இன்னமுமே அந்த பந்தம் வந்து அந்த ஆசை வந்து அப்போ தொடர் ஆசை இருக்கிறது. அப்போ அந்த சாப்பாட்டு மீது இருக்கிற ஆசம், அப்புறம் அந்த இளைஞன் மீது இருக்கிற ஒரு அன்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னும் இருக்குதே தவிர வேற ஆசைகள் ஒன்றும் இல்லை. ஒருவேளை நான் சோப்பு போட்டு இன்னும் குளிக்கிறேன், அதை ஆசை என்று நீங்கள் சொல்வீர்களா அல்லது அடிப்படை என்று சொல்வீர்களா என்று தெரியவில்லை. ஆனால் அந்த சோப்பு போட்டு குளிப்பது ஆசையாக எனக்கு தோன்றவில்லை. ஆசைன்னா என்ன தெரியுமா? லக்ஸ் சோப்பு போட்டு அப்படி நான் வந்து இன்னும் இப்படி பார்த்தா செம்ம ஹேண்ட்ஸமாக இருக்கணும் அப்படின்னா அது ஆசை, அது அடிப்படை. குளிக்கிறது, பல்லு தேய்க்கிறது, நாராம இருக்கணும் அப்படிங்கிறது வந்துட்டு ஆசை அல்ல, அது அடிப்படை. ஏன்னா பசிக்குது சாப்பிட்ற அப்படிங்கிறது அது அடிப்படை, அது வந்துட்டு ஆசை அல்ல. நீங்க வந்துட்டு பிரியாணியை வலிச்சு நக்கி அப்படின்னீங்கன்னா அது ஆசை. எனவே வந்துட்டு சோப்பு போட்டு இன்னும் குளிக்கிறேன், ப்ரஷ் பண்றேன், இன்னும் வேப்பங்குச்சியில பண்ண வேண்டியதானேன்னு பல பேர் கேட்குறாங்க. அதென்ன வந்துட்டு வேப்பங்குச்சியில பண்றது, மண்ணுல புரண்டு உரள்றது அப்படிங்கிற ஒரு காட்சியை நீங்க வந்துட்டு கண்ணுக்குள்ள வச்சுக்கிட்டீங்க, இப்படித்தான் இருக்கணும், அப்பதான் மகான் அப்படின்னு. எனக்கு அது தெரியல. ஒருவேளை அது இயற்கையாக நடந்துச்சுன்னா சரி பரவாயில்ல. ஆனால் இப்ப துறவரத்திலே எனக்கு இன்னும் ஆசை இருக்கிறதா என்றால் புதிதாக ஆசை என்று எதுவும் முளைக்கவில்லை. சத்தியமான உண்மை, இந்த கடந்த 5 வருடங்களாக ஒன்று முளைக்கவில்லை. ஆனால் நான் கொண்டு வந்த ஆசைகள் என்று 1-2 இருக்குது, அதுவும் இப்பொழுது தேய்ந்து போய் கொண்டிருக்கின்றன. அதை தான் நான் சொன்ன இந்த உணவு, குழந்தைங்க மேல இருக்கிறது, அப்புறம் சின்ன சின்ன அடிப்படை விஷயங்கள், இந்த பல் விளக்குறது, சோப்பு போடுறது, இதெல்லாம் அவ்வளவுதான், வேற ஒன்றுமே இல்லை, அவ்வளவுதான்.
சுவாமி, ஒரு தேசம் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றால் எது முக்கியம்? அறிவியலா ஆன்மீகமா?
இந்த கேள்வி வந்து எப்படி இருக்குதுன்னா ஒரு ஒப்பீடாக தான் இருக்கிறது. இப்போ ஒரு தேசத்துடைய முன்னேற்றம் அப்படின்னாலே ஒப்பீடுதான். இப்போ நம்ம பூமியில எத்தனை தேசங்கள் இருக்கின்றனவோ அத்தனை தேசங்களுமே ஒரு ஓட்டப்பந்தயத்தில் இருக்கிறாங்க. அப்போ அந்த ஓட்டப்பந்தயத்துல எவன் முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்கிறானோ அந்த தேசம் முன்னேறி விட்டது, அவ்வளவுதானே, இதுதானே. அப்போ அது முன்னாடி ஓடிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னா அதுக்கு என்னென்ன தகுதிகளை எல்லாம் வைத்துக்கொண்டு முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்குதோ அந்த தகுதிகள் தான் அந்த தேசத்துடைய முன்னேற்றமா? இப்போ நம்ம அமெரிக்கான்னு வச்சுக்கலாமே. அப்ப அமெரிக்கா வந்துட்டு எல்லா தேசங்களிலுமே முன்னேற்றம் பெற்ற ஒரு தேசம்னு வச்சுக்கலாமே. அதோடைய பெராமீட்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அது அணு ஆயுதம், அப்படியே எக்கச்சக்கமான எக்கானமி, ரொம்ப அப்படி இப்படின்னு அவருடைய தொழில் வளர்ச்சி, அவருடைய வேலை வாய்ப்பு, இதெல்லாம் உச்சத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த தகுதிகளை வைத்து கொண்டு அந்த தேசம் முன்னேற்றம் அடைந்து விட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ ஒப்பீடு வகையில தான் வந்துட்டு தேசத்துடைய முன்னேற்றத்தை கணக்கிடுவது என்றால், அப்போ ஒரு தேசம் எப்படி முன்னேற்றம் அடைவது அப்படிங்கிற அந்த கேள்வி கேட்குறீங்கன்னா ஒப்பீடு தானே. அப்போ இப்போ அமெரிக்காவில் வந்துட்டு ஒரு 5 விஷயத்தினால அது முன்னால நிற்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 5 விஷயத்துல நம்ம இந்தியா வந்துட்டு செம ஸ்ட்ராங் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அது முன்னாடி போயிரும்ல. அப்போ இது வந்துட்டு ஒரு ஓட்டப்பந்தயம் தானே. இப்போ நான் வேற மாதிரி நான் பார்க்குறேன். இப்போ நம்ம இந்தியாவை சுத்தி ஒரு பெரிய காம்பவுண்ட் சுவர் ஒன்று போட்டு, பெரிய காம்பவுண்ட் சுவர் நல்ல ஹைட்டா, வெளியில எவனும் எங்களுக்கு தேவையில்லை, நீங்க உள்ள வர வேண்டாம், நாங்க வெளியே போக வேண்டாம், நீங்க யாரும் எனக்கு தேவையில்லை, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய காம்பவுண்ட் சுவர் சுத்தி போட்டுட்டு உள்ளுக்குள்ள உட்காந்துக்கிட்டு நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்கிறோம்னு வைங்களேன். இந்த இடத்துல இந்த கேள்வியை நம்ம பார்க்கலாம், சரியா? ஒரு தேசத்தின் முன்னேற்றம். அப்போ அந்த இடத்துல ஒப்பீடு இருக்காது, அவனை வச்சு நம்ம கம்பேர் பண்ணணுன்ற அவசியம் இருக்காது. அப்போ அந்த தேசத்துடைய வளர்ச்சி, அந்த தேசத்துடைய முன்னேற்றம் அப்படின்னு பார்க்கலாமா? அப்படின்னு பார்த்தோம்னா உண்மையிலேயே அந்த தேசத்துக்கு என்ன தெரியுமா தேவை? அதாவது இந்த உணவு, உடை, உறைவிடம் சொன்னாங்க தெரியுமா, அவ்வளவுதான். வேற என்ன வேணும் ஒரு மனுஷனுக்கு? சரியா? அருமையான விவசாயம், கலப்படம் இல்லாத ஒரு ஆரோக்கியமான அந்த விவசாயத்தின் மூலமாக அந்த நாட்டில் இருக்கிற, இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேருடைய ஆரோக்கியமும் நோய் நொடியற்ற, அவன் உடலை பற்றி கவலை இல்லாது இருக்கிற ஒரு விவசாயம். அடுத்தது களங்கமற்ற அரசியல். என்ன, ஒரு ராஜா அவர் வந்துட்டு தனக்கு கீழே இருக்கிற அனைவரையுமே கரெக்டா வழி நடத்தி அந்த நாட்டை ஒழுக்கமாக கொண்டு போகிற களங்கமற்ற ஒரு அரசியல். மூணாவது என்னன்னா ஆன்மீகம். இந்த மூன்றும் தான், விவசாயம், அரசு, ஆன்மீகம். இது மூணும் ஒரு தேசத்துக்கு, அதாவது ஒப்பீடு இல்லாத ஒரு தேசம். ஒப்பீடு அப்படின்னு பார்த்தோம்னாலே இது பெராமீட்டரே வேற. ஒப்பீடற்ற ஒரு தேசத்துடைய உண்மையான முன்னேற்றம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு தான். இப்போ அந்த கேள்வியில ஒண்ணு கேட்டிருக்கீங்க, ஒரு தேசத்துடைய முன்னேற்றத்துக்கு அறிவியல் முக்கியமா ஆன்மீகம் முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க.
இந்த அறிவியல் ஆன்மீகம், அதனாலதான் ஒப்பீடுனாலதான் வந்துட்டு இந்த கேள்வியே வந்திருக்குது. இப்போ ஜெர்மனி வந்துட்டு ஹைடெக்ல போயிட்டு இருக்குது, அப்போ அது அறிவியல். அமெரிக்காவும் ஹைடெக்ல போயிட்டு இருக்குது, அறிவியல். அப்போ அந்த ஒப்பீட்டுனால நானும் அறிவியல்ல நான் வந்துட்டு சூப்பரா முன்னேறி போனேன்னா அமெரிக்கா, ஜெர்மனி, ரஷ்யா இதெல்லாம் நான் வந்துட்டு ஓவர்டேக் பண்ணிட்டு நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட்ல வந்து நான் நிற்பேன். அப்போ அது ஒப்பீடு. அப்போ அந்த ஒப்பீட்டுனால நான் வந்தேன்னு சொன்னா இந்த அறிவியல் தான் பதில் சொல்லணும், அறிவியல் வளர்ச்சி. அப்போ இந்த தேசத்துடைய முன்னேற்றம் வந்துட்டு அறிவியல்ல தான் நிக்குது. ஏன்னா நான் ஒப்பிடுறேன், அதனால நான் வந்துட்டு டாப்ல நிக்கணும்னா அறிவியல் தான் தேவை. ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் அறிவியல் தேவை, அதற்கு மேலே ஆன்மீகம் தான் தேவை. நான் ஆன்மீகவாதி என்பதற்காக சொல்லவில்லை, எல்லாவற்றையும் விட்டு விட்டு உட்கார்ந்திருக்கிறேனே, ஏன் உட்கார்ந்திருக்கிறேன்? ஆன்மீகம்தான் முடிவு என்பதனால் உட்கார்ந்திருக்கிறேன் என்பதனால் என் பதில் அதுதான். அறிவியலை விட ஒரு தேசத்துடைய முன்னேற்றம் ஆன்மீகத்தில் தான் இருக்கிறது என்பதையும் விடையாக சொல்லிக் கொள்கிறேன்.